Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டையை வச்சு கூட்டு பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு கூட்டு முட்டை போட்டு பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே குருமா வைப்போம், இல்லைனாக்கா முட்டை வச்சு தொக்கு வைப்போம், ஆம்லேட் போடுவோம், இல்லைனாக்கா பொரியல் மாதிரி பண்ணி வைப்போம், இல்லைனா அவிச்சு வைப்போம். இந்த கூட்டு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம், சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசை. இது ஒரு வடகரி டைப்பில் இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. முட்டை கூட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். ஒரு எட்டு முட்டை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நிறைய பேர் இருந்தாங்கன்னா நிறைய முட்டை எடுத்துக்கோங்க, பத்து பன்னெண்டு கூட எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஊறாமல் வெந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் ரெண்டு டைப்லேயுமே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போக மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு அவ்வளோதான் தேவைப்படும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த முட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். முட்டையை ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற மஞ்சள் கருவை மட்டும் தனியாக எடுத்துருங்க. அழகாக இது தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா குழம்புல போயிட்டு அது குழ குழன்னு ஆகிடும். அதனால் மஞ்சள் கருவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி எல்லா முட்டையுமே எடுத்து தனித்தனியாக வச்சுருவோம். இது மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சள் கருவை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை லாஸ்ட்டில் தான் அந்த கூட்டில் சேர்க்கணும். இப்போ இந்த வெள்ளைக்கருவை நம்ம என்ன பண்ணணும், இது இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இதை பொடியாக கட் பண்ணிக்கணும். இவ்வளோ பெருசு வேண்டாம். இதை ஒரு நாலு நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த குழம்புல போடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா பெருசு பெருசாக கிடக்கும். காரம் உப்பு காரம் ஏறுறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது நாலு நாலு பீஸாக அப்படியே கட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ வதங்குற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இதை சேர்த்து விட்டுடலாம். இது சேர்ந்து நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் இதுக்கு.
இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன் நான். எவ்வளோ காரம் வேணுமோ சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்குறேன், ரெண்டரை ஸ்பூன் சேர்க்குறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்தே வதக்கிடுங்க. அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவையும் இதில் சேர்த்துடலாம். கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்து தொக்கு மாதிரி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துடணும். இதை கொஞ்சம் அப்படி மசிச்ச மாதிரி விடுங்க. இப்படி கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா அது போய் அந்த கூட்டோட சேர்ந்துடும். இல்லைனாக்கா தனித்தனியாக கிடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா அது மசிஞ்சு போயிடும். அதுக்குன்னு கடைஞ்சி போட்டுறக்கூடாது. ஒன்று ரெண்டாக கிடக்கும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம போட்டுட்டு நல்லா க கடைஞ்சிட்டு கொல கொலன்னு ஊற்றிட்டோம்னா குழம்பு நல்லா இருக்காது. இப்படி கரண்டியாலேயே மசிச்சு விட்டிங்கனாலே அது மசிஞ்சிடும். இப்போ கூட்டுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன் நான். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அதிகமாக இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க.
உப்பு காரம்லாம் நான் செக் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளை கருவை மட்டும் இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போவே மஞ்சள் கருவு சேர்த்துட்டிங்கன்னா குழ குழன்னு கரைஞ்சி போயிடும். அதனால் இதை ஃபஸ்ட்டு சேர்த்து கொதிக்க வச்சுருவோம். இறக்குறப்ப மஞ்சள் கருவை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். மஞ்சள் கருவு பிடிக்காதவங்க, வெயிட் போடும்னு நினைக்கிறவங்க இப்படியே அவாய்ட் பண்ணிடலாம். அதை மஞ்சள் கருவை எடுத்து வச்சிடலாம். சில பேர் வந்து மஞ்சள் கருவு சாப்பிட்டாக்கா வெயிட் போடும் அப்படின்ட்டு அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஜிம்முக்கு போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா மஞ்சள் கருவெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சமயத்தில் அந்த மஞ்சள் கரு போடாமலே இறக்கிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் அந்த முட்டையில் ஏறும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். நான்ஸ்டிக்னா பரவாயில்ல, அப்பயுமே நம்ம கிளறி விட்டுக்கணும். அடியில் இருக்கிறத லைட்டாக எடுத்து விட்ட மாதிரி கிளறி விட்டுக்கணும். முட்டை கூட்டு கொதிச்சுட்டு நல்லா சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மஞ்சள் கருவை சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி வேணான்றவங்க அப்படியே அவாய்ட் பண்ணிவிடுங்க. டயட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். போட்டுட்டு கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ ரொம்ப டிஃபரெண்ட்டான முட்டை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், புரோட்டா எது கூடமுமே மேட்ச் ஆகும். நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.